செல்வமணி சார் காதலும் ரொம்ப அழகானது வாங்க சார் உங்க ஹார்ட்லயே பேட்டர் என்ன நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார் அனைவருக்கும் வணக்கம் ஹார்ட்லே பேட்டரி நான் டைட்டில் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டைட்டில் கொடுக்கும்போது அது ஹார்ட்டில் பேட்டரியா ஹார்ட் பேட்ரியா ஃப்ரீயாகல ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பேசிகிட்டே இருந்தேன் பார்த்துட்டே இருந்தேன் படிச்சுட்டே இருந்தேன் அப்புறம் இப்போ நான் பேச வரும்போது நீங்கள் சொல்லி சொல்லி அது வந்து ஒரு பாட்டோட வரியாக வந்து மனசில் வந்துடுச்சு உண்மையாக ஹார்ட்டில் பற்றி இப்போ இனிமேல் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது நிகழ்ச்சி வந்து ரொம்ப புதுமையான நிகழ்ச்சியாக நான் தான் வெப் வெப்சீரீஸில் வந்து அதுக்கான ஒரு பிரீமியர் வச்சு கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதன் முதலே நாங்கள் கலந்துகிட்ருக்கோம் வந்து அது சரணியாக கூப்பிட்டாங்க சரண்யா அண்ணா நீங்க எங்க வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரணுமா எனக்கு தெரியாது எந்த நிகழ்ச்சின்னு கூட எனக்கு தெரியாது சரி சரண்யா வந்து உண்மையா சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சகோதரி வந்து வந்து எந்த உதவினாலும் எந்த வேலைன்னாலும் அது இரவானாலும் பகலானாலும் ஒரு ஆண்மகன் போல இருந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையான தோழமையான ஒரு பெண் அவங்க அதனால சரி வந்துடுறாங்க இப்ப வந்தவுடனே கூட வந்து வேற ஒரு ஒர்க் இருந்தது அண்ணா நீங்க அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு கோயில்டாங்கன்னு சொன்னாங்க தானு சார் வராரு நீங்க அஞ்சு மணிக்கு வாங்க அஞ்சரை மணிக்கு போயிடலாங்க ஆனால் கடைசியாக எங்களை வந்து யார் வண்டியில் கடைசி கண்டக்டர் வண்டி மாதிரி கடைசியாக கடைச்சி இருந்தாலும் சரி வந்த பிறகு வந்து என்ன வேறு அவங்க அனுப்பும் வர்ற வர வர்ற வரைக்கும் தான் எங்க விருப்பம் அனுப்புறது அவங்க விருப்பம் அதனால் நன்றி சிறப்பாக இருந்தது நிகழ்ச்சி உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல வந்து சரண்யா வந்து வெற்றியை வந்து சரியாக கணிப்பாங்க சரண்யா கணிச்சா அது வெற்றியா இருக்கும் வெற்றியாளர்கள் முதல்ல தேர்ந்தெடுத்துருவாங்க அதனாலதான் வந்து சரியாக கணிச்சு அடுத்த தயாரிப்பாளர் சங்க தலைவராக வர போறாரு இவர் தான் கண்டுபிடிச்சு இந்த மேலே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க அவர் பக்கத்தில் வந்து வந்து சேகர விரையும் கமலக்கண்ணனியும் ராதாகிருஷ்ணனியும் உட்கார வச்சு இது வந்து அது வந்து நீங்கள் யாரும் புரிஞ்சுக்காம போயிடக்கூடாதுன்னு கவிதா கிட்டக்குற சொல்லியிருக்காங்க இது நலன் காக்கானின்னு நீங்கள் சொல்லிடுங்க ஏன்னா அது வரைக்கும் யாரும் சொன்னாங்களா பாருங்க அது வரைக்கும் அப்புறம் என்ன இது யாருமே சொல்லல யாருமே சொல்லலையேங்கிறத நினைவுப்படுத்தி இப்ப கவிதா கிட்ட சொல்லி நலன் கேட்க அப்படின்னு சொல்லுமா அப்புறம் அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆயிடுச்சு ராதாகிருஷ்ணன் அண்ணா இருபத்தி ரெண்டாம் தேதி வேட்பாளர் அறிமுக கூட்டிருக்க வந்துருங்க இப்பவே வேட்பாளர் கூட்டம் வந்து ஜி ஃபைவ் மேடையில நீங்க வேட்பாளர் அறிவு கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டீங்க வெற்றி கூட்டமாவது அமையனுங்கிறதா என்னோட நன்றி உண்மையா வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு இப்போ நான் வந்து வரும்போது என்னென்னா யார் இதில் இருக்கேன்னா வரும்போது இப்போ நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் என்ன நிகழ்ச்சியும் தெரியாமல் வருவோம் பின்னாடி ஸ்டேஜ்ல இருக்கிறதா படித்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம் இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை ஒன்லி ஜி ஃபைவ் தான் இருக்கு அதனால வந்து ஒன்று இவங்க கிட்ட சரண்யா கிட்ட கேட்டேன் சரண்யா வந்து யார் யார் இருக்காங்க அப்போ இந்த மேடையில் வந்து டிவி இதில் இருக்கிற ஓடிடி தரங்கள் இருக்கிற கண்டன்ட் மேக்கர்ஸுக்கு இந்த ஓனர்ஸுக்கு இல்லை அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுகோளுக்கு விரும்புகிறேன் நான் ஒரு டெக்னீஷியன் என்ன தொலை விசாரணை முடிகிற வரைக்கும் அந்த படத்துக்கான சம்பளங்கிறது எனக்கு வந்து அந்த படத்தில் லைட்மேன் வாங்கின சம்பளத்தை விட இல்லை ப்ரொடக்ஷன் அசன்ஸ் வாங்கின சம்பளத்தை விட இல்லை டிரைவர் வாங்கின சம்பளத்தை விட என் சம்பளம் ரொம்ப கம்மி ஆனால் அந்த சம்பளத்துக்காக நான் வேலை செய்கிறேன் இந்த படைப்பு என்னோட படைப்பு இது என்னுடைய கனவு இந்த கனவுக்கான அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் அதனோட பட்ஜெட்டு எங்க என்னோட அப்பா அம்மா கூட என்னை நம்பி ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க இப்போ யாரோ ஒருத்தர் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அதுதான் என் சம்பளம்னு நினச்சு அப்போ அந்த என்னுடைய கனவு படைப்பாகும் போது அதுக்குண்டான மரியாதை என்னை வந்து சேர்ந்துடும் முதல் நாள் நான் வந்து புலன் விசாரணை ரிலீஸுக்கு முதல் நாள் ஒரு மூணு மாசம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு பிச்சைக்கார தன்மை தான் என்னோட தரித்திரமான நிலைமை ஆனால் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் வந்து என் வீட்டு முன்னாடி மூணு கார் வந்து நின்றுட்டு இருக்கு அன்றைக்கு நான் கோடீஸ்வரன் அதுதான் இந்த அந்த உழைப்புக்கான வெகுமதி ஆனா இப்போ வந்து இது மாதிரி என்ன வரும்போது ஜிஃபைல இருக்கிற கௌஷிக் உங்க பேர் என்னால மறக்க முடியாது என்னோட மகன் பேர் கௌஷிக் அதனால வந்து உங்க பேரை சொன்னோட உங்களுக்கு இந்த வேண்டுகோள் வைக்கணுங்கிறதுக்காக உங்க பேரை ரெக்கவர் ரிமெம்பர் பண்ண நினைச்சிட்டு அது ஈஸியா என்னோட மகனோட பேரா இருந்ததால வச்சுட்டு அப்புறம் இன்னொருத்தர் வி எஸ் பழைய வி எஸ் ராகவன் பேரை கொண்டு ரெண்டு உங்க ரெண்டு பேரும் பேரு என்னன்னா இவங்களுக்கு உண்டான ரெகக்னைஸ் இருக்கணும் இப்ப வந்து சவுந்தரராஜன் இன்னைக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இது வரத்த கொடுத்துருக்காரு இது பிரிமியர் பண்ணும்போது போது சவுந்தரராஜங்கிற ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கணும் அது பெரும்பாலான வெப்சீரீஸ்ல அது கிடைக்கிறதே இல்லை வெறும் அந்த சேனல் சோட போயிடுச்சு ஜி ஃபைவ்னா ஜி ஃபைவ் வந்து ஜியோ ஸ்டார்னா ஜியோ ஸ்டாரு இல்ல சோனினா சோனி நெட்ஃபிளிக்ஸ் நெட்ஃபிலிக்ஸ் அப்படின்னு ஆயிடுது அப்போ அதுல ஒர்க் பண்ற டெக்னீஷியன்ஸ் அதுல இருக்கிற ஆர்டிஸ்ட் யாருக்குமே வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடிச்சுன்னா அந்த படத்துல நடிச்ச ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கிடைக்கும் ஆனா இங்க வந்து இப்போ வந்து சூழல்லாம் பெரிய வெற்றி அடைஞ்சது ஆனா அதுல இப்ப யார் நடிச்சாங்களோ என்னாலும் சொல்ல முடியாது அப்ப தயவுசெய்து நீங்க சேனல்ஸ்ல இருக்கிறவங்க உங்க ஏன்னா திரைப்படத்தை விட கொம்மையான சம்பளம் தான் நீங்க கொடுக்க போறீங்க அவ்வளவுதான் கொடுக்க முடியும் அதுல ஆனா திரைப்படத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவங்களோட வாழ்க்கை வேற விதமாக இருக்கும் வெற்றி அடைஞ்சதுன்னா வேற விதமாக இருக்கும் இதில் வெற்றி அடைஞ்சாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலம இருக்கக்கூடாது தயவு செய்ததுனால அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு நல்ல ரெகக்னைஸ் வர்ற மாதிரியான அந்த டெய்லர்ஸ் வரும்போது கூட நீங்கள் அவங்களுக்கு பேரை அதை வந்து வெறும் சேனல்ஸ் நேம் மட்டும் இல்லாமல் அதை பண்ணணும்னு சொல்லி கௌஷிக்கு எனக்கு கொடுக்குற வேண்டுகோள் தயவு செய்து தப்பா எடுத்துக்கா நான் பார்க்கணும் ஏன்னா அது உழைப்பு வந்து என்னோட வைஃப் ஒரு நாள் போயிட்டு வந்தாங்க ஷூட்டிங்கு ஏன்னா பெரிய சம்பளம் கொடுத்தாங்க ஆர்டிஸ்ட்டு வேணுங்கிறத பெரிய சம்பளம் கொடுத்தாங்க போயிட்டு வந்தோன்னே சொல்லிட்டாங்க அம்மா நான் இனிமேல் சீரியல் நடிக்க மாட்டேன் ஏன்னா ட்ரைலாக் பேசி வாய் வலிக்குதுங்க மொத்தம் ஏன்னா பெரிய சம்பளம் மொத்த சீனை எடுத்துடணும் அதுப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கே கஷ்டமாக இருக்குன்னா அந்த டெக்னீஷியன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க சே அதை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெசிடெண்டாக நான் போகும்போது ஒரு லைட் சாதாரண லைட் மேன் கீழே இதில் இருக்குன்றாங்க அவங்களுக்கு திரைப்படத்தில் வந்து ஒரு சம்பளம் டிவியில் ஒரு சம்பளம் ஆனால் திரைப்படத்தை வேலை கம்மி டிவியில் வேலை அதிகம் கம்மியான வேலை செய்கிற இடத்துல அதிகமாக சம்பளம் கிடைக்குது அதிகமாக வேலை செய்கிற இடத்துல கம்மியாக கிடைக்கும் சேனலில் வந்து பத்து சீன் வரைக்கும் எடுத்து அப்படி எடுக்கிறாங்க அப்போது ரவுண்ட் த கிளாக் அவங்க சாப்பிட கூட டேரம் நேரம்லாம் ஓட வேண்டியதாக இருக்குது அப்போ குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அந்த சந்தோஷம் உங்களை வாழ்த்துங்கிறதுனால நிச்சயமாக அவங்கக்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன் அதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும் மற்றபடி இன்னொரு விஷயம் கூட இருக்குது நீங்கள் சேனல்ஸ் இருக்கிறதால நாங்கள் இப்போ எங்களை வந்து எங்களைன்னா செல்லுமணியும் தானு சார் நாங்கள் சொல்ல வரல இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையில் ஒரு அங்கீகாரம் பெற்ற எங்களை வரும்போது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கிடை கிடைக்கிறதுக்காக எங்கள் பயன்படுத்தலாம் இப்போ எங்களை மட்டும் இல்லாமல் எங் திரைப்படத்துறையில் நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்த ஒரு ஆர்டிஸ்டையோ ஒரு டெக்னீஷியனோ நீங்கள் வந்து பிரபலியமான இடங்கள பயன்படுத்துகிறீங்க அப்போ திரைப்படத்துறை கூட உங்களால் பயன்பெறணும் அப்போ திரைப்படத்துறைய நீங்கள் வாழ வைக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க இப்போ முன்னாடி எல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு உங்க மூலமா சேனல்ஸ்க்கு ஓடிடி தலைவர்களுக்கு கொடுக்கறது முன்னாடி இங்க வரும்போது மிக அதிகமான விலையை கொடுத்து எங்களை எடுத்துட்டீங்க நீங்கள் இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கதான் முதல் நம்பர் நாங்களா கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு எடுத்துட்டே இருந்தோம் நீங்க வந்து என்ன பண்ணீங்க பத்து கோடி இருபது கோடி இருக்கிறது வந்து நீங்க நாற்பது கோடி ஐம்பது கோடி வாங்கி நூறு கோடி ஒரு பத்து கோடி சம்பளம் போய் நூறு கோடி வாங்குற மாதிரி பண்ணிவிட்டு இன்னைக்கு படத்தை வாங்க மாட்டேன்னு எடுத்துட்டீங்க எங்களுக்கு நஷ்டம் வந்துடுச்சு நாங்க பணம் வாங்கலன்னு எடுத்துட்டீங்க எடுத்து யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க எல்லாம் உச்சாணி பொங்கலே உட்காந்துருக்காங்க நின்றுட்டு இருக்கோம் என்ன இறங்கி வரவங்க உழைச்சி படம் எடுக்கலான்னு அவங்களும் இறங்கி வர மாதிரி இல்ல நீங்க ஏத்தி விட்டவங்க நீங்க பாட்டு கடையை சாதிட்டு நீங்க போய் உள்ளே உட்காந்துக்கிட்டீங்க இப்ப நாங்க எங்க இண்டஸ்ட்ரில வந்து பெரிய படங்கள் எதுவுமே வந்து இப்போ ஷூட்டிங் அவங்க ஃப்ளோர்ல போறதுக்கே கஷ்டமா இருக்கு அதனால வந்து கலந்து திரைப்பட திரைப்படத்துறையோட கலந்து பேசி அந்த படத்தை எப்படி வந்து இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமா நல்லா இருந்தால் தான் எல்லா சேனல்ஸுக்கும் இருக்கும் எங்கள் பாட்ட நீங்கள் படம் கொடுத்து போகிறீங்களோ பணம் கொடுக்காம போகிறீங்களோ நாங்கள் எடுத்த பாட்டை போட்டு நாங்கள் எடுத்தால் தானே நீங்கள் போட முடியும் அதனால் நாங்கள் எடுக்கிறதுக்குண்டான வசதியாக சேனல்ஸ்லாம் வந்து இது ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துகிறேன் ஜி ஃபைவ் மட்டும் இல்லை ஓடிடி தலங்கள் இருக்க எல்லாருக்குமே அதுபோல் சேனல்ஸ் இருக்க எல்லாருக்குமே எங்களுக்கு வேண்டுகோளாக வைக்க தமிழ் சினிமா இன்றைக்கி வந்து மிக சிரமமான ஒரு நிலையில் இருக்குது ஆனால் அன்னைக்கு நான் ஒரு கோடி பேர் பார்த்தவங்க இன்னைக்கு பத்து கோடி பேர் பார்க்குறாங்க எங்களுடைய கன்டென்ட்டை பத்து கோடி பேர் பார்க்குறாங்க பார்க்குற மீடியா வந்து மாறி போச்சு மீடியம் வந்து மாறி போச்சு திரையில பார்க்கும்போது அதுக்குண்டான வருமானம் திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து சேர்ந்துகிட்டு இருந்தது இன்னைக்கு பல்வேறு வகையில சேனல்ஸில் ஓடிடியில் இன்டர்நெட்டில் வந்து மொபைல் போன்ல படம் பார்க்கும்போது அது அதுக்குண்டான வருமானம் வந்து தயாரிப்பாளர்களை முறையாக வந்து சேராதால இன்னைக்கு இந்த வருஷம் முன்னூறு திரைப்படங்கள் இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு அதில் பதினஞ்சு தயாரிப்பாளர் தவிர மீது இருநூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து லாஸ் அது இரநூத்தம்பது பேர் புது பேர் புது தயாரிப்பாளர் இவங்க போயிட்டாங்க இப்போ நாங்கள் எங்கள் அஸ்டன்ட் டைரக்டரோ எங்கள் மேனேஜரோ ஊரெல்லாம் வலை வீசி நாங்கள் கொண்டு வருவோம் அடுத்த வருஷத்துக்கு ஒரு முந்நூறு பேரை கொண்டு வருவோம் வருஷம் வருஷம் நாங்கள் தேடி தேடி கொண்டு வருவோம் ஒரு முந்நூறு பேரை கொண்டு வந்து அவங்களுக்கு பணி கொடுத்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு படம் எடுத்துகிட்டே இருப்போம் அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் எடுத்த ப்ரொடியூசரே எடுத்துக்கிட்டு இருந்தால் நான் தொண்ணூறு நான் படம் எடுத்தேன் நான் பதினாறு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன் நைன்டி ஒன்ல ஸ்டார்ட் பண்ண டூ தௌசண்ட் ஃபோர்ல நிறுத்திட்டேன் இனிமே வந்து இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு இதுவா இருக்கு அப்படின்னு நான் நிறுத்தேன் தானுசார்லாம் எப்படி படம் எடுக்கிறாரு எங்களுக்கு தெரியல லைக் எப்படி படம் எடுக்கிறாருன்னு தெரியல ஒரு ரிஸ்க் அதை முன்னாடி ரிஸ்க் இருந்தது ஒரு பிப்டி பர்சன்ட் ரிஸ்க் இருந்தது இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் இருக்கு அஞ்சு கோடினா நஷ்டம் வந்து பத்து கோடி ஆயிடுது அதனால அதை எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலம் வந்து ஒரு பதினாறு படம் நான் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது ஆனா இன்னைக்கு வர ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தோட தான் போறாங்க என்னைக்கு வந்து அந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் அடுத்த படமும் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கி கொடுக்குதோ அப்பதான் அது வந்து இண்டஸ்ட்ரியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு இப்ப நான் ஏன் சொல்றேன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தாதான் தொழிலாளர்கள் நாங்கள் நல்லா இருக்க முடியும் நீங்க ஓடிடி தலைகள் கூட நல்லா இருக்கும் நீங்களே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது எல்லா இது ப்ரோகிராமே நீங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியாது அங்க தயாரிப்பாளர்கிட்ட இருந்து நீங்க பேப்பர் இல்ல பணம் கொடுத்தோ இது ஒரு வாங்கினீங்க அப்போ இது கடந்து பேசி உங்களை மட்டும் சொல்ல நினைக்காது கோ இந்த சம்பந்தப்பட்ட எல்லாருமே புதுசா தலைவராக வரப்போற குமரன் தமிழ் குமரன் நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு நீங்க ஒரு சுனாமி வந்த பிறகு நீங்க வந்து பதவிக்கு வர போறீங்க இப்ப வந்து இந்த ஓடிடி வந்து படம்லாம் வாங்குறத நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த போறும் நீங்க இந்த தலைமை பதவிக்கு வர பொருள்லாம் இருக்கீங்க அதனால உங்களுக்கு ஒரு பெரிய கடமை காத்துருக்கு அந்த கடமையை இந்த நேரத்துல நினைவுபடுத்தி இப்ப ஹார்ட்ல நடித்தவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லா இப்ப வந்து உண்மையாக வந்து இந்த மீட்ரை வச்சுட்டு இருந்தா என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிப்பே சொல்ல முடியாது அப்ப ரோஜா கையில் கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்க எனக்கு பேரும் சொல்லு மீட்ரு ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காரு எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று பொய்யை வா அதை சொல்லிதான் ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம் லவ் பண்ணியிருப்போம் லவ் பண்ணும்போது இது சொல்றது எல்லாமே தான் இருக்கும் உனக்காக நான் காத்திருப்பேன் உனக்க எல்லாமே பொய் தான் உன்ன வந்து கல்யாணத்துக்கு பிறகுதான் ஸ்டார்ட் ஆகுது கல்யாணம் வரைக்கும் வந்து காதல் நிற்கும் போது ஆணும் பொய் பொய் சொல்லுவான் பொண்ணும் பொய் சொல்லுவான் நீ தான் உலகத்தில் அடைக்கின்வா நீ நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னா அப்புறம் கல்யாணம் உணவு சத்தா நீ செத்தாதான் நான்

அந்த இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும் என்ன பேட்டரினா பேசும்போது பை அப்ப இந்த மேட்டத்தை எமையும் பேச முடியாது இந்த படம் வெற்றி இந்த நூறாவது நாள் வெற்றி விடாங்க அப்படின்னு சொல்ல வீட்டுல என்ன ஓடாத படத்துக்கு எங்க அப்படிதான் வந்து பேசிருக்கோம் நல்ல வேலை சதாசிவான் இந்த பேட்டரி கண்டுபிடிச்சிடாதீங்க அந்த படத்தோட நித்துறீங்க அப்பதான் நிறைய காதல வந்து கல்யாணத்துல முடியும் இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்துல முடியாது ரொம்ப அழகா வந்து பண்ண சொல்றீங்க அப்புறம் வந்து ஹீரோயின் பேரை நிறைய பேர் ரிபீட் பண்ணி சொல்லணும்னு சொல்ல முடியல பாட்டுனியா பாட்டுனியா இந்த பாடனியா அப்படின்னு ஆஹ் வெரி குட் அது மாதிரி வந்து குரு வந்து நல்லா பேசினாரு தன்னுடைய சதா கழகாவும் பேசினாரு இப்போ வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது முன்னாடி வந்து என் நான் திறமைசாலியாக இருக்குன்னா என் திறமையை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்த வைக்கிறது வந்து பல பல வருஷங்கள் நான் போராடணும் ஏன்னா ஒரே ஒரு டோர் தான் இருந்தது அப்போ நான் வந்து அந்த டோர்ல நின்று அவங்க வெளியே வராங்களா வெளியே வராங்களா இல்லை டோர் தாக்குறதா நான் உள்ள போய் எப்போ சொல்றது ஆனா ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு ஹீரோயின் வேணும் அழகாக இருக்கா திறமையாக இருக்கான்னு ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு போட்டுட்டா இந்த பொண்ணு யார் இந்த பொண்ணு யாருன்னு தேட வேண்டிய நிலையை அந்த பொண்ணை ஏற்படுத்த முடியும் அது மாதிரி வந்து இன்னைக்கு யூடியூப் வந்த பிறகு வந்து பல திறமைசாடுகள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு பண்ணும்போது ஒரு சின்ன ஷார்ட் ஃபில் பண்ணும்போது நாங்கள் முன்னாடி வந்து நாங்கள் படம் எடுத்துட்டு இருந்தோம் ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ ஜனங்க படம் எடுக்கிறாங்க நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் காலையில் எழுந்தா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரீல் நான் பார்க்கறேன் அப்போ இவ்வளோ சிந்தனை வந்து அங்கிட்டு அப்ப அந்த சிந்தனைய திறமையை உலகம் பார்க்குற அளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாரும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு அதனால திறமை யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை நல்ல கண்டனத்தும் நல்ல திறமையாக இருந்தால் நிச்சயமா இந்த உலகம் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் போடும் அதுக்கான அஸ்திவாரமும் அதுக்கான முதல் தான் இந்த ஹார்ட்லே பேற்றி நினைக்கிறேன் நிச்சயமாக வந்து இந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லா ஒரு யூத்ஃபுல்லா ஒரு இருக்கு இந்த யூனிட் நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த மேடையில நான் சொன்ன விஷயத்த கவழ்சிட்டோம் ராகவனும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த முதல்ல முதல் கட்டமாக உங்கள் இனிமேல் ஜி ஃபைவ்ல வர எல்லா டெக்னிஷியனும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதனால் வந்து பணத்தில் மட்டுமில்ல புகழிலும் அவங்க வந்து பேர் அடையணும் பிரபலம் அடையணும் அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கூறி அனைவரையும் வாழ்த்தி சரணியாவுக்கு இது ஒரு சரணியாவோட சன் வந்து உண்மையிலே எட்வார்டு வந்து ஒரு சாங் நினச்சிருந்தேன் நினைக்கிறேன் ரொம்ப டூ ஒன் இயர் முன்னாடி ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது ஏன்னு கேட்டால் என்னோட சன் சன்னு சார்னாருமே யூ டெஃபினெட்டாக நீ வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கு இந்த மேடையில் உன்னையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்